ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டிரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்திரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் 1 யோவான் அதிகாரம் 5 இறை வார்த்தை 14. நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவிசாய்க்கிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் அநேக காரியங்களை ஆண்டவரிடத்தில் செபிக்கிறோம். ஆனால் எல்லாமே நமக்கு நன்மையானதா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இறைவனுடைய திருவுளப்படி நம்முடைய காரியங்கள் நடந்தால் நிச்சயமாக அது நன்மைக்கு ஏதுவாகத்தான் இருக்கும். ஆகையால் நாம் செபிக்கும் போது எனக்கு இது வேண்டும் என்று கேட்காமல் உம்முடைய சித்தத்தின்படி இதை எனக்கு தாரும் என்று நாம் செபிக்கும்போது நமக்கு எது ஏற்றதோ உகந்ததோ அதன்படியே இறைவன் நிச்சயம் நன்மையானதை தருவார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.
தேவை பெருகும் போது சிக்கி தவித்திடாது உதவும் உம் கரங்கள் நான் கண்டேன். எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே.